எல்லாத்துலேயுமே முதலிடத்தில் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நம்மளுடைய கன்னி ராசி, புதன் பகவானை ஆளக்கூடிய ராசி தான் நம்மளுடைய கன்னி ராசி. இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஆவணி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவங்களுடைய குடும்பம், தொழில், உத்தியோகம், அவங்க வழிபட வேண்டிய தெய்வம், அவங்க இந்த டைமில் புதிய தொழில் தொடங்கலாமா அல்லது வேண்டாமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பதில் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி உத்திரம் 2, 3, 4 பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் முடிய நம்மளுடைய கன்னி ராசிக்குரிய நட்சத்திர பலன்கள், இந்த நட்சத்திர ரீதியாகவும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் என்ன ராசி, நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா, புதனோட தாக்கத்தில் இருக்கிறதுனால எப்போதுமே அறிவுத்திறனில் பிரகாசமாக இருப்பாங்க. புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடு பார்க்கையில் இளவரசர் என்று அழைக்கப்படுது. கன்னி ராசியை இந்த கிரகம் ஆளப்படுறதுனால எப்போதுமே அறிவில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ராசிக்காரங்க எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவுவது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. தூய்மையை அதிகமாக விரும்புவாங்களாம். வாசிப்பு பழக்கத்தை விரும்புவாங்களாம். இயற்கையோட நேரத்தை வந்து செலவிட விரும்புவாங்க. மேலுமே எப்போதுமே மற்றவங்களுடன் அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டுமே இவங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. கன்னி ராசிக்காரர்கள் நேர்மைக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பாங்களாம். மிகுந்த பொறுப்போடும் இருக்கிறதுனால இவங்க தொழிலில் சிறந்து விளங்குவாங்களாம். கடின உழைப்பாளியாகவும் இருக்கவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். நேர்மையாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்த நண்பர்களுடைய கன்னி ராசிக்காரர்கள் ஒரு பொருளை ஈடுபடுவதற்கு முன்னாடி அதை பற்றி ஆழமாக சிந்திக்கக்கூடிய அறிவுத்திறன் அதிகமாக படித்தவங்க. இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி மாதத்தில் நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆவணி மாதத்தில் பெரும்பாலான நாட்கள் உங்களோட ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. எல்லா விஷயத்துலையுமே அவசர கொடுக்கை செயல்படுவீங்க. 12ஆம் இடத்துல சூரியன் வலுவிழந்திருப்பதும் ராசியில் செவ்வாய் சனி தொடர்பு கொள்வதும் சின்ன சின்ன மன அழுத்தங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. நினைத்தது நடக்கவில்லை அப்படிங்கிற ஒரு நிலை கூட ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. மேலுமே நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்க இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். 10ஆம் இடத்துல குரு இருப்பது, 11ஆம் இடத்துல சுக்கிரன் ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய நல்ல ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்கு. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகளானது வந்து சரியாகும்.
நண்பர்கள் உங்களை கைவிடும் சூழலால் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கஷ்டமான நேரங்களில் பார்த்தீங்களா நண்பர்கள் பிரிந்து செல்லும் நிலை ஏற்படும். சில உண்மை நட்புகளை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். இந்த ஆவணி மாதத்தில் மிகவும் பரபரப்பாக காணப்படுவீங்க. ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால டக்கு டக்கு அப்படின்னு முடிவுகளை நீங்கள் எடுத்துருவீங்க. செலவு முறை கூட நீங்கள் செஞ்சுருவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் மற்றவங்கள மிகவும் கடுமையாக திட்டும் நிலை கூட உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். ஸோ பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். அதன் மூலம் மனஸ்தாபங்கள் கூட வரும் சூழலானது ஏற்படும். இது போன்ற விஷயங்களில் கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது உங்களுடைய இமேஜை கூட பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அடுத்ததாக பெரிய அளவில் கெடுதல்கள் எதுவுமே ஏற்படாது. அடிக்கடி பயணம் மேற்கொள்ளும் சூழல் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலமாக ஆதாயம் கூட உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு யோகம் கூட உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. உயர்கல்வி, வேலை, விசா, சிட்டிசன்ஷிப் பெறுவதற்கான ஒரு யோகம் கூட நீங்கள் பெற போகிறீங்க. பெரும்பாலானவங்க வெளி மாநிலம், வெளிநாடு போகும் யோகமே கூட உண்டாகும். கன்னி ராசி உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றத்தை அடைந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதுடன் ஞான மோட்சக்காரகனான கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால திடீர் செலவுகள் ஏற்பட்டு சங்கடத்திற்கு ஆளாவீங்க. யோசிக்காம அவசரப்பட்டு சில வேலைகளில் இறங்கி அதை முடிக்க முடியாமல் சங்கடப்படக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையிருப்பு பார்த்திங்களா இந்த டைமில் குறைய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செலவுகள் கூட ஏற்படும். அப்படின்னா கூட சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். நோய் பாதிப்பில் இருந்து உங்களை விடுவிப்பார். எதிரி தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்தில் உண்டாகும் தடைகள் எல்லாமே இல்லாமல் செய்வார். அதே மாதிரி நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளில் வெற்றி உங்களுக்கு உண்டாகுவார். ஆகஸ்ட் 21 முதல் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையில் உயரும். கேட்ட இடத்துல இருந்து பணமானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை இந்த டைமில் சிறப்பாக உண்டாகும். மாதத்தோட பிற்பகுதியில் சில பேருக்கு புதிய சொத்து சேரும். அரசு பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். பணியாளர்களுக்கு வேலையில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஒரு மனதோடு வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம எடுத்துக்கொண்டு வேலைகளில் முழு ஈடுபாட்டோடு இருந்தாலே உங்களுக்கு பல வெற்றிகள் காத்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். மேலுமே நீங்கள் காளியம்மனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனைகள் சரியாகும். நீங்கள் நினைத்ததுமே நடக்கும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒன்றிலுமே வெற்றியை நோக்கி நடைபோடும் உங்களுக்கு இப்போ இந்த ஆவணி மாதமானது நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. ருணரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் யோகக்காரனான ராகு சஞ்சரிக்கிறதுனால எடுக்கும் வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தன்னம்பிக்கை தைரியமானது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வியாபாரத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல் பாதிப்புகளானது நீண்ட நாளாகவே பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உடல் சீராக இருக்க போகுது. அதே மாதிரி யோகா, நடைப்பயிற்சி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யும்போது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இழுப்பறியாக இருந்து வந்த பிரச்சனைகளானது முடிவிற்கு வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பீங்க. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 2, 4, 6ஆம் இடத்துங்களை பார்க்கறதுனால குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன் தொல்லைகளானது விலக ஆரம்பிக்கும். தாய் வழி உறவுகளோட ஆதரவுமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நிம்மதியும் சந்தோஷம். அது இருந்துட்டாவே நமக்கு எல்லா வளமே கிடைக்கும். உங்களோட செல்வாக்கு எல்லா வகையிலுமே உயரும் அப்படின்னா கூட விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவுமே சஞ்சரிக்கிறதுனால செலவுகளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல்லையுமே கூட நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செய்வது ரொம்ப ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால கவனக்குறைவு ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணி செய்கிறதுனால இழப்பு ஏற்படாமல் நீங்கள் சமாளித்து கொள்ள முடியும். ஆகஸ்ட் 22 முதல் சுக்கிரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நெருக்கடிகளானது நீங்க ஆரம்பிக்கும். ஆகஸ்ட் 26 வரைக்குமே புதன் உங்களோட நிலையை உயர்த்த போகிறாரு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்க போகிறாரு. புதிய இடம், வீடு, வாகனம், வண்டி வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோசனைகள் நீங்கள் நீண்ட நாளாகவே நினச்சிட்டு இருந்தது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க, கட்டாயமாக உங்களுக்கு வெற்றியாக அமையும். அடுத்ததாக சித்திரை 1, 2ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தைரியம் கொண்டவராக இருந்தாலும் கூட எந்த ஒன்றிலுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தைரிய வீரிய பராக்கிரககாரகனான செவ்வாய் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால அவசர முடிவுகள் எடுத்து அதன் வழியாக சங்கடத்திற்கு கூட ஆளாகும் ஒரு நிலையானது சில பேர்த்துக்கு ஏற்படும். ஸோ எதை செஞ்சாலுமே நீங்கள் பிளான் பண்ணி செய்கிறது ரொம்பவும் நல்லது. மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால தேவையில்லாத செலவானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகளும் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்காமல் போகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வழக்கமான வேலைகளில் மட்டுமே செயல்படுவது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது.
அடுத்தவங்களோட ஆலோசனையை ஏற்பதும் அவங்க காட்டும் வழியில் செல்வதுமே பொருளாதார இழப்பு தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால எதுலேயுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு வேலையில் சங்கடங்களை ஏற்படுத்துவார். சில பேர்த்துக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை கூட உண்டாக்குவார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு ஆதாயம் கிடைக்காம போகக்கூடிய ஒரு நிலை கூட இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நினைப்பது ஒன்று, நாம் நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது ஒன்றாக இருக்கும். அப்படின்னா கூட ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு குருவோட பார்வை உண்டாகிறதுனால சங்கடங்கள் வந்தால் கூட அதை சமாளிக்கும் சக்தியானது உங்களுக்கு இருக்கும். செல்வாக்கு உயரும். ஆகஸ்ட் 21 முதல் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே உண்டாகும். அதே மாதிரி கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு இதெல்லாம் செய்கிறதுனாலே உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் அல்லது ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Always thank you.